ஏங்க நான் ஷாப்பிங் போகணும், ஒரு ஐயாயிரம் கொடுங்க. ஹம், இந்தாங்க போய் ஒரு ரெண்டு ஜட்டி எடுத்துட்டு வந்து போடுங்க. ஏய், உனக்குலாம் வெக்கமான சூடு சொன்ன ஏதாவது இருக்கா? இதெல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும், எங்கள் வீட்டில் நடக்காது. ஏய், இதுக்கு மேலே ஏதோ பேசினேன் என் புருஷனை பற்றி அவ்வளோதான் சொல்லிட்டேன். பேடி போனேன்.
ஏ என்னாச்சு?
என் ஃப்ரெண்டு தாங்க.
என்ன சொல்கிறாங்க?
ஆ, உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணுமா? இதெல்லாம் உங்கள் வீட்டில் தான் நடக்கும், எங்கள் வீட்டில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டேங்க. ஏன் நீங்கள் அப்படி பார்க்குறீங்க?
உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ,
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி, எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவாரு.
ஒரு குடும்பத்தில் ஒரு ஆம்பளை சரியா இருந்தா அந்த குடும்பமே நல்லா இருக்கும்.
இது யாருடைய கருத்து?
என்னோட கருத்து.
நானும் ஒரு கருத்து சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க.
ஒரு குடும்பத்தில் ஒரு பொம்பளை சரியாக இருந்தால் அந்த தலைமுறையே நல்லா இருக்கும். சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்கள்.
மரத்தில் பழங்கள் இருந்தால் பறவைகள் தேடி வரும். நம் கையில் பணம் இருந்தால் உறவுகள் ஓடி வரும்.
இன்டர்வியூ போனோன்னா உட்கார சொன்னார். தம்பி நான் ரொம்ப கொடுமைப்படுத்த மாட்டேன், அந்த மாதிரி கேள்வி இப்படி கேள்வி எல்லாம் கேட்க மாட்டேன், தமிழ்ல சாதாரணமா தான் கேட்க போறேன். சொல்லுங்க, கேளுங்க கேளுங்க, நான் என்ன கேட்கறேன்னு அதுக்கு எதிர்ப்பதை மட்டும் சொல்லு போதும், கேளுங்க. ம், வெளிச்சம் இருட்டு. அட வெரி குட் வெரி பேட் அப்படின்னு. அட அது இல்லப்பா, அட அதான்ப்பா, நான் ரொம்ப கோவமா இருக்கேன், நான் உங்களை லவ் பண்றேன், செரு பிஞ்சு ஒரு விளக்கு மாதிரி அந்து போயிரும் அப்படின்ட்டான். நீ வெளியே ஓடா, நீ உள்ள வாடா, உனக்கு வேலை கிடையாது, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு இருக்கான். என்ன?
சந்தோஷமா இருக்கவங்க தான் கஷ்டத்தை பார்த்து பயப்படணும். நாம தான் கஷ்டத்திலேயே வாழ்றோமே.
உங்களை கடத்தி வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல காசு கேட்டா எவ்வளவு கொடுப்பாங்க?
பத்து பைசா தர மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க என்னை கடத்தி ஒரு மலையில இருந்து தள்ளி விட்டு கொல்லலாம்னு பாக்குறாங்க. மேற்கொண்டு நீ வேற ஐடியா கொடுக்குறியா?
ஏங்க நாளைக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கணும், அதுக்கு ஒரு மூவாயிரம் கொடுங்க.
மூவாயிரமா? சரி தரேன்.
ஆ சந்தோஷங்க.
இந்த ஜட்டியில் எந்த ஓட்ட வழியாக உன்னை நான் பார்க்குறேன்னு சொல்லு, நீ கேட்ட காசு நான் தரேன்.
சிம் கார்டு வாங்கலான்னு கடைக்கு போனா ஆதார் கார்டு கொடுன்றான். ஆதார் கார்டு இல்லையே நான் அதை வாங்க போனா உன் ஃபோன் நம்பர் சொல்லுங்க, ஓடிபி வரும்ன்றான்.
ரீவினே, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாப்பா?
ஆ தெரியும்பா.
அப்போனா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
ஆ
I tell you later அப்படின்னு என்ன?
நான் அப்புறம் சொல்கிறேன்பா.
ஏன் இப்பே சொன்னேன் என்ன?
யாரும் அந்த மண்டவீங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி வைக்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
என்ன சார் என் பொண்டாட்டி பேர் லிஸ்ட்டில் காணும்? மற்றவங்க பொண்டாட்டிலாம் கூப்பிட்டு போகிறீங்களா? இந்த லிஸ்ட்டில் என் பொண்டாட்டி பேர் தான் முதல்ல வரணும். அதுக்கு தகுதியானாலே அவள் தான். மற்றவங்க பொண்டாட்டிலாம் ஆகிட்டு போகும்போது என் பொண்டாட்டி மட்டும் பாரபட்சம் பார்க்குறீங்க. அவளையும் கூட்டிகிட்டு போங்க சார். நான் ஒரு புருஷனை பார்த்துட்டு கம்முன்னு இருக்க முடியாது சார். லிஸ்ட்டில் அவள் பேரையும் சேருங்க. அந்த லிஸ்ட்டில் முதல்ல என் பொண்டாட்டி பேர் எழுதுங்க. ஏம்பல நீ போறியா?
எல்லாரோட பொண்டாட்டிக்கு போகிறாங்களாங்க?
எல்லாருமே போகிறாங்க.
அப்போ நானும் போகிறேங்க.
ஆ பார்த்தீங்களா சார், அவளே சரின்ட்டா. அப்புறம் உங்களுக்கு என்ன? அவள் பேர் முதல்ல எழுதுங்க. ஆ இனிமேல் இந்த தப்பை செய்யாதீங்க சரியா?
ஏங்க எல்லாரோட பொண்டாட்டி எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க?
அது ஒன்றும் இல்லை பிள்ள, புருஷனை கொடுமைப்படுத்துகிற பொண்டாட்டிங்கெல்லாம் கண்டுபிடிச்சி மனநல காப்பத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுதான் உன் பேரையும் கொடுத்தான் லிஸ்ட்டில்.
யோ, இதுக்கு மேலே உன் கூட வாழ முடியாதியா? எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் வேலைக்காரியாக தான் இருக்கேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
பிரியாணி ஆர்டர் போட்டேன், வேறு ஏதாவது ஆர்டர் போடணுமா?
ஆ இன்னும் ரெண்டு ஆர்டர் போடுங்க. ஆ காடை அது ஒன்று ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஆ சரி.
சில்லி ஒரு கிலோ ஆர்டர் போட்டுருங்க.
ஆ
அப்புறம் செவனப்பு, ஆ அது குடித்தா நல்லா ஜீரணம் ஆகுங்க, அது ஒன்று ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஆ போட்டேன். ஆமாம், இது என்ன பேக்கு? ஊருக்கு போறியா?
இல்லைங்க, இது பேகு ஜிப்பெல்லாம் பிஞ்சு போச்சு, அதான் இந்த பக்கம் காட்டை பக்கம் தூக்கி போடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேங்க.
ஆ சரி.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவங்கெல்லாம் இப்போ வெறும் நம்பர்களாக இருக்காங்க. ஃபோனில் எல்லாம் சில காலம்தான். உங்களுக்கு எப்படி கமெண்டில் சொல்லுங்க.
ஏம்பல எங்கே போகிற?
யோ, இதுக்கு மேலே உன் வீட்டில் நான் வாழ முடியாதியா? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். உனக்கு வேலை செஞ்சு செஞ்சே என்னால் முடியல, எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன். ஆ நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் ராணி மாதிரி இருப்பேன் தெரியுமா? நான் கிளம்புறேன்.
சம்பளம் வேறு வந்துருச்சு.
ஏங்க நம்ம வீட்டு வேலையெல்லாம் நான் செய்யாத அப்புறம் யாருங்க செய்யறது? உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேங்க வேலையெல்லாம். எங்கள் அம்மா வீட்டில் மட்டும் என்னங்க எல்லா வேலையும் நான் தாங்க செய்வேன். எங்கள் அம்மா வேலையே செய்யாதுங்க. ஏங்க இந்த காதலிக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, என்னன்னு தெரியுமா?
வழக்கம் போல் நீயே சொல்லு.
கையை வேகமாக ஓங்கி மெதுவாக அடித்தா அவ காதலி, கையை மெதுவாக ஓங்கி வேகமாக அடித்தா அவ தான் பொண்டாட்டி. நரி மூஞ்சில முழிச்சா அதிர்ஷ்டமா, பூனை குறுக்கால போச்சுன்னா அபசகுணமா. அப்புறம் ஏன் எல்லார் வீட்லேயும் நரிய வளர்க்காம பூனையை வளர்க்குறாங்க?
கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாக போகணுமா? இந்த மூணு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மொதல் டிப்ஸ் சரிம்மா, ரெண்டாவது டிப்ஸ் ஓகேம்மா, மூணாவது டிப்ஸ் எல்லாமே ஏன் தப்பு தாம்மா.
லைஃப்பில் தனியாக இருக்க பழகிக்கோங்க, அதான் நல்லது. கடைசி வரைக்கும் நம்ம கூட யாரும் வரமாட்டாங்க.
H E R O இது என்னன்னு சொல்ல.
H E R O petrol tank.
ஏன் பிள்ளை எங்கே போகிற?
பக்கத்து வீட்டுக்கு போய் சக்கரை வாங்க போகிறேன்.
பக்கத்து வீட்டில் சக்கரை வாங்க இவ்வளோ மேக்கப்பாக போகிற?
ஆ, நேற்றுக்கு தான் பக்கத்து வீட்டில் சிசிடிவி கேமரா வச்சாங்க. அந்த கேமராவில் நான் அழகாக தெரியணும்ல, அதுக்கு தான்.